இயேசுவில் பிரியமான என்னுடைய இறை உறவுகளே, மீண்டும் ஒரு புதியதொரு நாளுக்குள் நாங்கள் காலடி பதித்திருக்கின்றோம். தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே திருப்பாடல் ஆசிரியருடைய வேண்டுதலோடு இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். ஆண்டவர் தம் செயல்களை குறித்து மகிழ்வாராக. ஆண்டவருடைய செயல்களை குறித்து நாங்கள் மகிழ வேண்டியவர்களாக இருக்கிறோம், மகிழ்ச்சி கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஏனென்றால் தன்னுடைய உயிர் மூச்சினால் எங்களை வாழ வைத்து தன்னுடைய ஒளியின் பாதையிலே ஆண்டவர் எங்களை வழிநடத்தி செல்லுகின்றார். இன்றைய இந்த நாளிலே நாங்கள் எல்லோருமே மகிழ்ச்சியாக இருப்போம். ஏனென்றால் ஆண்டவருடைய வியத்தகு செயல்களை குறித்து நாங்கள் மகிழ்ச்சியாக இருப்போம். எங்களோடு வாழ்பவர்களையும் நாங்கள் மகிழ்ச்சியாக வைத்திருக்க முயற்சி செய்வோம். யார் யாரெல்லாம் கவலைகளோடு இருக்கிறார்களோ, துன்பங்களோடு இருக்கிறார்களோ, வேதனைகளோடு இருக்கின்றார்களோ, இன்னல்கள் இடையூறுகளோடு இருக்கின்றார்களோ, அவர்களை நாங்கள் மகிழ்ச்சிப்படுத்த நாங்கள் முயற்சி செய்வோம். ஏனென்றால் நான் மட்டும் மகிழ்ந்தால் மட்டும் போதாது, நான் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்ந்தால் மட்டும் போதாது, மற்றவர்களையும் நான் மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும், திருப்திப்படுத்த வேண்டும், மகிழ்ச்சியின் பாதையிலே அழைத்து செல்ல வேண்டும். அத்தனை ஆண்டவர் தம் செயல்களை குறித்து மகிழ்வாராக என்று திருப்பாடல் ஆசிரியர் அழகாக எங்களுக்கு சொல்லுகின்றார். ஆகவேதான் இன்றைய இந்த நாளிலே நாங்கள் மகிழ்ச்சி உள்ள உள்ளங்களாக நாங்கள் வாழ வேண்டும். நாங்கள் வாழுகின்ற அந்த மகிழ்ச்சியை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். எங்களோடு இருப்பவர்களோடு, எங்களோடு வாழ்பவர்களோடு, எங்களோடு பயணிப்பவர்களோடு, இன்றைய இந்த நாளிலே எங்களோடு சேர்ந்து தங்களுடைய செயற்பாடுகளை செய்ய இருப்பவர்களோடு நாங்கள் ஒருவரை ஒருவர் சந்திப்பதன் மூலமாக, ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்வதன் மூலமாக, ஒருவர் ஒருவருக்கு உதவி ஒத்தாசையாக இருப்பதன் மூலமாக எங்களுடைய மகிழ்ச்சியை ஒருவருக்கு ஒருவர் பகிர்ந்து கொள்வோம். ஏனென்றால் ஆண்டவருடைய மகிழ்ச்சியிலே நாங்கள் நிலைத்திருக்கின்ற பொழுது நானும் நீங்களும் மகிழ்ச்சி உள்ள உள்ளங்களாக நாங்கள் மாற்றப்படுகின்றோம். ஆகவேதான் இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவர் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய அனைத்து இகபர நலங்களையும் நினைத்து ஆண்டவரிலே மகிழ்ச்சி கொள்ளுவோம், ஆண்டவரை புகழுவோம். ஆண்டவருக்கு எங்களுடைய மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தின் வெளிப்பாடுகளை வெளிப்படுத்தி ஆண்டவரோடு பயணிக்க நாங்கள் தயாராகுவோம். அன்னை மரி மூலமாக மகிழ்ச்சியின் பிள்ளைகளாக மாற ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.